போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அமணீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் வீரன்குட்டை வலசு அருள்மிகு அமணீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகின்றாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து எந்தை நீ அடியார் வந்து இறைஞ்சிட இந்த மாக்கதவம் பிணி நீக்குமே என திருவாயில் திறந்து எதியமை பணிகொழுமாறு அது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு அமலேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மென்பழ வகைகள் வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அமணீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை வித்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வன்மேலிருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் முழக்காய நாதா போற்றி, நான் முகிற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நூலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பொன்மலர் உதவி விழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு அமணீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி நெகிழ்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை அறுபத்தி நாலாவது பதிகம். போரார் மதபுரியை போத்து பொடியணி மேனியனாய் காரார்கடலின் நெஞ்சம் கொண்ட கண்ணுதல் விண்ணவனோர் பாரார் வைகை புனல்வாய் பரப்பி பன்மணி பொன்கொழித்து சீரார் வாரி சேர நின்ற தென்திருப்பூவனமே. கடியாரளங்கற்கொன்றை சூடி காதிலோர்வார் குழையன் கொடியார் வெள்ளை ஏறுகந்த கோவணவன் இடமாம். படியார் கூடி நீடியோங்கும் பல்புகழால் பரவ செடியார் வைகை சூழ நின்ற தெந்திருப்பூவனமே. தின்னார் உரிதை மாடம் மூங்கும் தெந்திருப்பூவனத்து பொன்னார் மேனி எம்மிரையைப் பேரியலிந்தமிழால் நன்னாருட்க காளி மல்கு ஞான சம்பந்தன் சொன்ன பன்னார் பாடல் பத்தும் வல்லார் பயில்வதுவானிடையே.
திருவாசகம் மணிவாசகர் அருளியது. பிரமன் அரி என்று இருவரும் தம் வேதமையால் பரமம் யாம் பரமம் என்றவர்கள் பதைப்பொடுங்க அரணார் அழலுருவாயங்கே அளவிருந்து பரமாகி நின்றவாதொ நோக்கம் மடாமோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். பின்மறவர்கள் விடுபகழிகள் பிறகுற வயிரிடை போய் முன்னடு முகமிசை உருவிட முடுகிய விசையுடன் அக்கொல் முனை அடுசரம் இனமிதிர் குறுகிய முகமுருவ தன்னெதிரெதிர உருவன நிகர்தலையன பலகனைகள். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சிவத்துப்பேறு. காணும் கண்ணுக்குக் காட்டும் உளம்போல் காண உளத்தைக் கண்டு காட்டலின் அயரான்பின் அரண்கழல் செலுமே. சதகம். இகழும் பொருள் ஒன்றிலை மண்முதல் எட்டும் எந்தாய் நிகழும் உன் வடிவே எனத் தேர்ந்து உளம் நெக்கு நின்றால் புகழும்படியே இனி ஈச என் புத்தி தன்னை திகழும்படி செய்து திரோபவம் செய்திடேலே. வாழ்க அந்தணர் வானவர் அணினும் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அமணீஸ்வரப் பெருமானின் இன்னருளால் எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம.